வணக்கம் மாணவ செல்வங்களே. ஆக்சுவலாக நீங்கள் இப்போ 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி முடிச்சுட்டு இப்போ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிருக்க உங்களோட மைண்டில் ஒரு மிகப்பெரிய குழப்பம் வந்து இப்போ இருந்துகிட்டு இருக்கும். அது என்ன குழப்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்து நம்ம என்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பம் தான் உங்கள் மைண்டில் வந்து இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் என்ன வேணால் படிக்கலாம், என்ன கோர்ஸ் வேணாலும் எடுத்து படிக்கலாம், எந்த கல்லூரி வேணாலும் வந்து கண்டிப்பாக வந்து படிக்கலாம். ஆக்சுவலாக வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து படிக்கணும். எஸ், உங்களோட தலைமுறை எப்பவும் தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வந்து படிக்கணும். ஏன் சார் நான் படிக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வள்ளுவர் வந்து ஒரு அழகாக ஒரு குறள் வந்து சொல்லியிருக்காரு. அந்த குறள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு இருமையும் ஏமாப்புடைத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த குறளோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் இந்த பிறப்புல தான் கற்ற கல்வியானது ஒருவருக்கு இந்த பிறப்பில் மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய 7 பிறவிகளுக்கும் அவருக்கு வந்து பயன் தரக்கூடியது அப்படிங்கிறது தான் வள்ளுவர் வந்து அழகா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருமே கட்டாயமாக படிக்கணும். இப்போ இன்னொரு தவறான கருத்து வந்து நிறைய பேர் மத்தியில் வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, படிக்காதவங்க பெரிய ஆளாக வந்திருக்காங்க, நிறைய சாதிச்சிருக்காங்க, பெரிய தொழிலதிபராக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு முக்கியமான உதாரணமாக வந்து நம்ம திருபாய் அம்பானி சார் அவர்களை வந்து உதாரணமாக வந்து எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் வந்து படிக்கவில்லை, தன்னோட கடின உழைப்பால் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து உருவாக்கியிருக்காரு. இப்போ என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, திருபாய் அம்பானி சார் அவர்கள் வந்து படிக்கல. முதல்ல அவர் வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை வந்து தொடங்கினாரு. அந்த நிறுவனத்தை தொடங்கினதுக்கு அப்புறம் அவர் வந்து படிக்காதவங்க மட்டும்தான் வேலைக்கு வச்சாரா? படித்தவங்க யாருமே வந்து வேலைக்கு வைக்கலையா? கட்டாயமாக கிடையாது. அவர் அந்த நிறுவனத்தை உருவாக்குனாரு. அந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படித்த மேதைகளை வந்து நிறுவனத்தில் வந்து பொறுப்பில் வந்து உட்கார வச்சாரு. ஸோ அதனால வந்து அவர் வந்து சாதிச்சார். கட்டாயமாக வந்து படிக்காதவங்களை மட்டும் அந்த நிறுவனத்தில் வேலைக்கு வந்து அமர்த்தி அவரால் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் வந்து கண்டிப்பாக உருவாக்கி இருக்க முடியாது. இதை வந்து எல்லாருமே வந்து உணரணும். அதே மாதிரி திருபாய் அம்பானி சார் அவர்கள் படிப்பு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தாங்கன்னா, தன்னோட மகன்கள் 2 பேர், திரு முகேஷ் அம்பானி சார் அவர்கள் மற்றும் அனில் அம்பானி சார் அவர்கள் 2 பேர்த்தையும் வந்து படிக்க வச்சிருக்க மாட்டார். அவங்க 2 பேர்த்தையும் நல்லா படிக்க வச்சிருக்காரு. ஸோ அவங்க 2 பேரும் நல்லா படிச்சதுனால தான் அந்த ரிலையன்ஸுங்கிற சாம்ராஜ்யத்தை இன்னை வரைக்கும் யாருனாலையும் வந்து அழிக்க முடியாமல் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இருக்கு. ஸோ இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், கல்விங்கிறது வந்து எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, கல்வி தகுதி இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்தை வந்து உங்களால் கட்டாயமாக அடையவே முடியாது. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் ஐஏஎஸ் தேர்வு எழுதி பாஸ் பண்ணிட்டு ஒரு டிஸ்ட்ரிக்டோட கலெக்டராக வந்து இருக்காரு. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்டோட கலெக்டராக அந்த சீட்டில் வந்து நீங்கள் உட்காரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஐஏஎஸ் முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தால் மட்டும்தான் அந்த சீட்டில் வந்து நீங்கள் வந்து உட்கார முடியும். நீங்கள் எவ்வளோ பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சரி, கட்டாயமாக ஐஏஎஸ் அப்படிங்கிற தேர்வை எழுதி பாஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சீட்டில் வந்து உங்களால் எந்த காலத்துலையுமே வந்து உட்கார முடியாது. ஸோ கல்வியினால் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய உச்சத்தை வேணாலும் நீங்கள் வந்து அடையலாம். இப்போ கல்விங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் அப்படின்னு சொல்லி தயவு செய்து வந்து நினைக்காதீங்க. கல்விங்கிறது வந்து நம்மளோட அறிவை வந்து வளர்த்துக்கிறதுக்காக தான் நம்ம வந்து படிக்கிறோம். ஸோ நாம் நம்மளோட அறிவை வந்து வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயமாக ஒரு நாள் நீங்கள் அந்த அறிவை வந்து யூஸ் பண்ணிட்டு எவ்வளோ பெரிய உச்சத்துக்கு வேணாலும் கண்டிப்பாக வந்து போகலாம். ஸோ இப்போ வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கல்வியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கட்டாயமாக எல்லாரும் வந்து படிங்க. படிச்சுட்டு உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை வந்து அடைவீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இதுக்கடுத்து வரப்போகிற வீடியோவில் நம்ம +2 முடித்த மாணவர்கள் என்ன கோர்ஸ் எடுக்கலாம், என்ன படிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுத்து என்ன படித்தோம் அப்படின்னா வேலை வாய்ப்பு வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்குது, என்ன கோர்ஸ் படித்தா நல்ல வேலை வாய்ப்பு வந்து பெற முடியும் அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக எல்லாரும் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவை வந்து நீங்கள் உடனடியாக வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இதுவரை இந்த பதிவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த உங்கள் அனைவருக்கும் எங்களது செந்தூர் பாலிடெக்னிக் கல்லூரியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.